April 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ ராம நவமி. இந்த ஒரே ஒரு விதை உங்கள் கையில் இருந்தால் போதுங்க, தலையெழுத்தே மாறும், கட்டுக்கட்டாக பணம் வீடு தேடி வரும். அது என்ன விதை, எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன விதை, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நவமி திதிகள் இருக்குல்ல, இந்த நவமி திதிகளை சுபகாரியங்கள் பயன்படுத்துக்கிறதுக்காக யூஸ் பண்ண மாட்டாங்க, அதை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஆனால் அதுவே ஒரு நவமி திதி மட்டும் நமக்கு பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அதுதான் ஸ்ரீராம நவமி. ஒரு ஒரு வருடமும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நவமி திதியும் புனர்பூசம் நட்சத்திரமும் சேரக்கூடிய அற்புதமான ஒரு நேரம்தான் ஸ்ரீராமர் அவதரித்து ஸ்ரீராம நவமி தினம். அந்த வகையில் ஏப்ரல் 6ஆம் தேதி வருடம் வருடம் பங்குனி மாதத்துக்கான நவமி திதி வரும். ஏப்ரல் 6ஆம் தேதி அதிகாலை ஒரு அதிகாலையில் வந்து வரக்கூடிய ஆரம்பிக்கக்கூடிய இந்த நவமி ஒரு மணி 8 நிமிஷத்துக்கு ஆரம்பிக்கக்கூடியது நவமி திதி. ஏப்ரல் 7ஆம் தேதி அதிகாலை 12:25 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏப்ரல் 5ஆம் தேதி காலை 10:47 ஆரம்பித்து ஏப்ரல் 6ஆம் தேதி வந்து காலைங்கன்னா காலை 10:31 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த நவமி திதியும் சேரக்கூடிய அற்புதமான நேரம் என்னென்னு ஏப்ரல் 6ஆம் தேதி காலை 10:30 மணியோட புனர்பூச நட்சத்திரம் முடிஞ்சிரும். அப்போ 10:30 ஸ்ரீராம நவமி முடிஞ்ச அப்புறம் வந்து நவமி திதியும் புனர்பூசம் இருக்கக்கூடிய நேரம் வந்து 10:30. நவமி திதி வந்து நாள் முழுக்க இருக்குது. முடிஞ்சால் காலை நேரத்தில் ஸ்ரீராமர் பூஜை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி காலை நேரத்தில் முடியல அப்படிங்கிறவங்க மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே பூஜை செய்கிறது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:10 யமகண்டம், சாயந்தரம் 4:30. ரெண்டு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் தாராளமாக ஸ்ரீராம வழிபாட்டை செய்யலாம். சரி, ஸ்ரீராம நவமி என்ன வழிபாடு செய்யணும்? பட்டாபிஷேகம் கொடுத்த மாதிரி ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஸ்ரீராமருக்கு உகந்த மலர்கள்னால சுத்தம் நீங்கள் வந்து அலங்காரம் செய்து ஸ்ரீராமர் பிடித்த நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சு நீங்கள் உங்கள் ஸ்ரீராம நவமிக்கான பூஜையை ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் வந்து ஸ்ரீராமரோட புகைப்படம் மட்டும்தான் இருக்கும், பட்டாபிஷேகம் அந்த மாதிரி ஃபோட்டோ இருக்காது. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் கோலத்தில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்கள். அப்படி பண்ணுறது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்கும், கருத்து வேறுபாடு நீங்கும், பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க. ராமன் சீதை மாதிரி ஒன்று சேர்ந்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இந்த ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மகாவிஷ்ணுவோட இந்த 10 அவதாரங்களில் இதில் இந்த 7வது அவதாரம் கருதப்படக்கூடியது. இந்த ஒரு ஸ்ரீராமர் அவதாரம் மனித அவதாரம் பிறந்தாலும் மனிதர்கள் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்து தீய வழிக்கு அப்படிங்கிற விஷயத்தை நிலைநாட்டியவர், தீய வழியை அழித்தவர். ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கும் கூடுதல் விசேஷம் ஸ்ரீராமர் ரவிக்குலம்னு அழைக்கப்படக்கூடிய சூரிய வம்சத்தில் பிறந்தவர். சூரிய பகவானுக்கு ஸ்ரீராமருக்கும் அப்படிப்பட்ட தொடர்பு இருக்குதாம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். மகாலட்சுமி தாயார் யார்? மகாவிஷ்ணுவுக்கு பிடிச்ச நபர். இப்படி எல்லா விதமான தெய்வங்களும் ஒரு சேர வணங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் தான் ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த வருடம் வந்திருக்கு ஸ்ரீராம நவமி. இது நீங்கள் எப்பவும் போல் ஒரு ஒரு வருடம் ஸ்ரீராம நவமிக்கு பூஜை செய்கிறது இந்த முறை தான். இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு விதை இருக்குல்ல, இந்த ஒரு விதை ரொம்ப எளிதாக எல்லார் வீட்லேயும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு விதை தான். இந்த விதையை நீங்கள் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி பத்திரப்படுத்தி வைக்கும்போது பலவிதமான சகல விதமான செல்வங்களும் குடும்பத்துக்கு வந்து சேரும். முதல்ல அது என்ன விதை அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மகாவிஷ்ணு, பெருமாள், திருமால் இவர்களுக்கு உகந்த இலை கேட்டிங்கன்னா துளசி இலை. துளசி தீர்த்தத்தில் அப்படிங்கிறது ஸ்ரீராமர் வழிபாட்டுக்கு முக்கியமான இடம் பெறக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த துளசி இலை விதைகள் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா துளசி விதையில் இருக்கும் கருப்பாக மணி மணியாக வந்து துளசி மாதிரி விதைகள் ஒரு ஒரு விதைகளாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் வந்து உகந்ததாக இருக்குது. ஒரு பெரிய ஐதீகம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த இலை வருவதற்கு முன்னாடி துளசி விதைகள் வந்து பார்க்குறதுக்கு அருமையாக மணி மாதிரி காட்சி அளிக்கும். இது அற்புதமான ஒரு பொருள். பணத்தை உங்கள் பக்கம் வசியம் பண்ணக்கூடிய, செல்வ பலத்தை உங்கள் பக்கம் கொண்டு வரக்கூடிய, சேர்க்கக்கூடிய அற்புதமான தனதானியம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் துளசி செடி. பார்த்திங்கன்னா அந்த விதைகளை பறித்து கழுவி ஸ்ரீராமநவமி அன்னைக்கு காலை நேரத்தில் பூஜை செய்கிறதுக்கும் சரி, மாலை நேரத்தில் செய்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஆனால் பூஜை செய்யக்கூடிய அந்த நேரத்தில் துளசி விதைகளை கழுவி சுத்தப்படுத்தி சின்னதாக ஒரு தட்டு மேலே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்ரீராமருக்கு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு, பூஜை முடிச்சுட்டு நீங்கள் ஓய்வில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த துளசி விதைகள் இருக்கு இல்லைங்களா, அது ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக புகைப்பட ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அது மேலே அப்படியே இல்லைன்னா கீழே பாதத்தில் வந்து வச்சுருங்க. ஓம் மகா விஷ்ணுவே போற்றி, ஓம் நமோ நாராயணா, ஹரே ராமா ஹரே ராமா கிருஷ்ண ஹரே ஹரேன்னு இப்படி பெருமாள் மந்திரங்களை வந்து வாய்விட்டு உச்சரிச்சுட்டு குறிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, செல்வ பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் பெருமாள் கிட்ட முறையிட்டு ஸ்ரீராமர் கிட்ட, அதே மாதிரி கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு நீங்கணும், சண்டை சச்சரவு போகணும், மனக்கசப்புகள் நீங்கள் உடனே என்னென்ன வேண்டும் எல்லாத்தையும் பெருமாளை பார்த்து அந்த துளசி விதையை பார்த்து வேண்டிக்குங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டோட பூஜை அறையில் விளக்குகள் ஏற்றி எரியக்கூடிய அந்த நேரம் வரைக்குமே துளசி விதைகள் அப்படியே இருக்கட்டும். பூஜையெல்லாம் முடிந்து ஒரே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் பேப்பர், அன்ரூல்டோ இல்லை கோடு போட்டது கோடு போடாது எதுவாக வேணால் இருக்கலாம். அந்த 4 மூலையிலையும் வந்து மஞ்சள் போட்டு குங்குமம் வந்து எப்படி திருமண பத்திரிகைக்கு 4 மூலையிலும் மஞ்சள் போட்டு வைப்போமோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. வெள்ளை கலர் பேப்பர் எடுத்து 4 மூலையிலும் மஞ்சள் போட்டு இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. ஒரு துளசி விதை எடுத்து அதே மாதிரி பேப்பரில் மடிக்கிறதுக்கு முன்னாடி அது ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் மட்டும் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் எதுக்காக பார்க்குறோம்னா, தாந்திரீக முறைப்படி நம்மளோட சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். பச்சை கற்பூரம் வாசம் இருக்கக்கூடியது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பச்சை கற்பூரம். அந்த துளசி இலையோட இந்த பேப்பரை நாலா பக்கமும் மடித்து உங்கள் வீட்டோட பீரோ லாக்கர், கல்லாப்பெட்டி, தொழில் செய்யக்கூடிய இடங்கள், இல்லை உங்கள் வீட்டோட ஹேண்ட்பேக், மணி பர்ஸ், இந்த மாதிரி எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ, செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கும்னு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள்ல நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதாவது சம்பளம் வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் இங்கே தான் வைப்பேன் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டமான இடம்னு சொல்லியிருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த துளசி விதையை அது கூடவே ஒரு பச்சை கற்பூரத்தையும் அந்த வெள்ளை நிற காகிதத்தில் போட்டு மடித்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. சுத்தமில்லாமல் தொடரில் தவிர்க்கிறது நல்லது. வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் வந்து பிரித்து பார்த்து துளசி விதைகளில் பச்சை கற்பூரம் காய்ந்து போயிருந்தாலோ அந்த பச்சை கற்பூரம் வந்து இதாக இருந்தாலோ நீங்கள் வந்து மாற்றி திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி வந்து வச்சுக்கலாம். முதல் நாள் ஸ்ரீராமருக்கு உகந்த மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் உகந்த இந்த ஒரு ஸ்ரீராமம் நாமம் இன்னைக்கு செஞ்சு வைக்கிறது இனிமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணுங்கள். அந்த ஸ்ரீராமருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதே மாதிரி வந்து மகாலட்சுமி தாயோட அம்சமும் மகாவிஷ்ணு தாயோட அம்சமும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விதைகள் இந்த துளசி தான ஆக்ரோஷன மூலிகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். இந்த ஸ்ரீ ராம நவமி அன்னைக்கு இதை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது அபரிமிதமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.